பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி எபிசோடில் இந்த தங்கமயிலோட அம்மா நாங்கள் 80 பவுனு தான் போட்டோம், ஆனால் இவங்க கவரிங்கை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, எங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு வாய்க்கூசாமல் போய் சொல்கிறாங்க. இப்போ தங்கமயிலையும் கூப்பிட்டு கேட்கும் பொழுது ஆரம்பத்தில் 80 பவுனோட தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம raaji யும் meena வும் சேர்ந்து தங்கமயிலோட மண்டையை கழுவிடுறாங்க. நீங்கள் உண்மையாலுமே மாமா மேலே பாசம் வச்சுருக்கிறதா இருந்தால் உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம thangamayil உண்மையை ஒத்துக்கிறாங்க. இப்போ எல்லாம் 80 பவுன் நகையை போட்டு கட்டி கொடுக்கணும்னு தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆசை, ஆனால் அவங்களால முடியலன்னு தான் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க போலீஸ் முன்னாடி. இதுக்கப்புறம் என்ன, அதான் வாயாலேயே உண்மை வெளியில் வந்துருச்சு இல்லையா? இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்திங்கன்னா வாக்குமூலத்தை பதிவும் நிறையா பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க உங்கள் கவரிங் நகையை வாங்கிக்கிட்டு ஒழுங்க மரியாதையாக கிளம்புங்க, இல்லைனா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா உங்களை தான் தூக்கி ஜெயிலில் போடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் அவங்க அதை கிளம்பி வாங்கிக்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டில் நம்ம gomathi raaji யும் meena வையும் கூப்பிட்டு வச்சு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ விஷயமும் உங்களுக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் எங்ககிட்ட சொல்லாமல் நீ மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ kathirukkum இந்த உண்மை தெரியும் அப்படிங்கிறதுனால kathirையும் பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் வராத குழலி திடீர்னு அங்கேருந்து ஒடியாந்து இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் எங்கள் தங்கமயிலோட வீட்டை காமிக்கிறாங்க. ஏண்டி இப்படி உண்மையை சொன்ன அப்படின்னு இந்த பாக்கியம் thangamayilஐ போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒன்னால் பாரு இருந்த ஒரு சான்ஸும் போயிடுச்சு அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமெல்லாம் உன்னை வீட்டில் வச்சுலாம் என்னால் சோறு போட முடியாது, ஒழுங்கு மரியாதையாக வெளியில் போ அப்படின்னு thangamayilஐ இழுத்துக்கிட்டு வந்து வெளியில் விடுது இந்த பாக்கியம். அதுக்கப்புறம் என்ன, அவங்க தங்கச்சியும் அவங்க அப்பாவும் திருப்பியும் thangamayilஐ வீட்டுக்கே இழுத்துட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது தங்கமயிலோட வாழ்க்கையில் அப்படிங்கிறது தெரியல. ஒரு பக்கம் இப்போவே நம்ம pandiyan thangamayil மேலே வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்கமிங்கில் எப்படியும் thangamayil திருப்பி வரதான் போகுது. என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.